KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து குரு சிவராஜ் யோகத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது வருகிற ஜூன் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியனானவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு வர்ற சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் குருவோட தங்கி மிதுன ராசியில் பிரவேசிப்பார். இதனால குரு சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நன்மைகள் பாத்தீங்கன்னா நிறைய நடக்கும். அது என்னென்ன நன்மைகள் என்பது இப்ப நம்ம டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால குரு சிவராஜ யோகம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எந்த ராசியில வந்து சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறார்களோ அந்த ராசியில பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா நற்பலன்களை செய்யும். அடுத்து குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கிறாரோ அந்த சமயத்துல சூரியனானவர் பாத்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்துல இருந்தார்னா நட்சத்திர சார பரிவர்த்தனை ஏற்படும். இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனையால பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நடக்கும். அடுத்து மூன்றாவதாக குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுக்கு சமசப்தமாக வருகிறாரோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படும். அதாவது குருவினுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா சூரியன் மேல விழுகும், சூரியனுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா குருவின் மேல விழுகும். இதனால குரு சிவராஜ யோகம் ஏற்படும். இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா மற்ற அமைப்பை காட்டிலும் அதிக அளவு நற்பலன்கள் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் இந்த சிவராஜ யோகம் செய்யும். உங்களுடைய ஜாதகத்துல தற்போது குரு தசையோ குரு புத்தியோ அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய நற்பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் நிச்சயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராஜ யோகத்தினால வந்து என்னென்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். மீனராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்து அதிபதியான சூரியன் மற்றும் உங்களுடைய லக்னாதிபதி மற்றும் 10ஆம் இடத்து அதிபதியான குருவோட சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த 4ஆம் இடத்துல சிவராஜ யோகம் ஏற்படுறதுனால நிச்சயம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடலில் இருந்த நோய் நொடிகள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிலம் சம்பந்தமாக அரசு வகையில ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த சமயத்துல அது எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த குருவும் சூரியனும் 4ஆம் இடத்துல இணைந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த சமயத்துல அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. அதிலும் முக்கியமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. நிறைய மீன ராசிகர் நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து புதிதாக பிசினஸ் ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அரசு சம்பந்தமான வகையில பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து ஏதாவது ஒரு அனுகூலங்கள் பாத்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோட இந்த குரு பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக தனது வீட்டையே பார்க்கறதுனால நிறைய மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுடைய தொழில பாத்தீங்கன்னா முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இருக்கிற தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது.
புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த சமயத்துல நீங்க தொடங்கலாம். அதனால உங்களுக்கு நிச்சயம் வந்து வருமானங்கள் அதிக அளவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய தொழில் பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த ஆனி மாதத்துல பாத்தீங்கன்னா அநேக மீன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, இல்ல பிரைவேட்ல வேலை பார்த்தாலும் சரி, நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு இந்த மாதத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா செல்வாக்குகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசியல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசியல்ல வந்து உங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நிறைய மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடத்துல வந்து புதிதாக பொறுப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களை நம்பி பாத்தீங்கன்னா நிறைய பொறுப்புகள் பாத்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் நிச்சயம் கொடுப்பார்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.